வணக்கம் சார்.
வணக்கம்.
vijay அவர்கள் மூன்றாவது வாரமா பிரச்சாரம் இன்னைக்கு தொடங்கினார். காலையில பாத்தீங்கன்னா நாமக்கல்ல நிறைய விஷயங்கள் பேசியிருந்தார். குறிப்பா அவர் பேசினதுல வந்து நிறைய திக்கி திக்கி பேசுறாரு அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்கள் இருந்தது. குறிப்பா வார்த்தைக்கு வார்த்தை எடுத்து ட்ரால் பண்ணிட்டு இருந்தாங்க.
காலையில் அவர் பேசுனது எல்லாருக்குமே அப்செட் தான். ஏன்னா அவர் பேச்சை கேட்பதற்கு கூடியிருந்த அவ்வளோ பெரிய கூட்டமும் இன்னும் கொஞ்சம் அவர் ஃப்ளூயண்ட்டாக பேசியிருந்தா நல்லா இருந்திருக்குமோன்னு தான் நினச்சாங்க. இதில் நேரலையில் பார்த்துட்டு இருந்த கோடிக்கணக்கான மக்களுக்கும் அதுதான் தோணியிருக்கும். பட் அவர் இன்னும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். என்னப்பா நாம் வந்தது எதற்காக அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்கணும். மக்கள் அவங்க முன்னாடி பேசணுங்கிறதுக்காக தான் அவர் வந்தார். அப்போ அந்த ஒரு 10 நிமிட பேச்சை உள்ளுக்குள்ளே ஓட்டியிருக்கலாம், அல்லது திரும்ப திரும்ப படிச்சிருக்கலாம், ஏதோ ஒன்று அங்கே ப்ரெசென்ட் பண்ணுறது தானே, அதை பிரச்சனை இல்லாமல் பண்ணியிருக்கலாங்கிறது தான். அது வந்து எப்படி கோட்டை விட்டாருன்னு தெரியல. இன்னொன்று மூடு தானே, கேரவானில் வரும்பொழுது அவர் எதை பார்த்தாரு அல்லது எதை சிந்திச்சுட்டு வந்தார், அப்போ மைக்கு ஏதாவது பிரச்சனையா? ஏன்னா அந்த ஃப்ரீக்வன்சி சரியாக செட் ஆகலைங்கிற மாதிரி தான் அவர் சொல்கிறார்.
ஆமா,
எக்கோ கேட்குது, நான் பேசுகிறது எனக்கே கேட்குதுங்கிற மாதிரி தான் அவர் சொல்கிறார். ஒருவேளை அதன் காரணமாக வந்து அந்த டைவர்ட் ஆகிட்டாரோன்னெலாம் தோணுது.
டைவர்ட் ஆயிட்டு வந்து
ஆனால் அதுக்குள்ளே வந்து அவர் குடிச்சிட்டு மைக்கை பிடிச்சாருங்கிற அளவுக்கு இங்கே சோசியல் மீடியாவில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது ரொம்ப கேட்கும்போது ரொம்ப ஆக்வர்டாக இருந்துச்சு. ஏன்னா எப்படா ஒருத்தன் கீழே விழுவான், அவன் மேலே இல்லாததெல்லாம் அள்ளி கொட்டலான்னு நினச்சிட்டு இருக்கிற ஒரு கூட்டத்துக்கு அவர் ஒரு தீனி போட்டாருங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. நல்ல வேளையாக அங்கே கரூரில் வந்து அதை கொஞ்சம் சரி பண்ணார். ஆனால் சரி பண்ணுறதுக்குள்ளேயே அங்கே வந்து பெரிய தள்ளு முள்ளாகி பல பேர் மயக்கம் போட்டு விழுந்து அது ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. இன்னொன்று, உயிர் பலி ஆயிடக்கூடாதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த பிரச்சாரங்கிறது 10 நாள் கழித்து கூட நடக்கலாம், அல்லது 10 வாரங்கள் கழித்து கூட நடக்கலாம். ஆனால் அங்கே வர்றவங்க சேஃப்டியாக திரும்பி போகணும், அது ரொம்ப முக்கியமானது. அவரே பதறிட்டார். இது தண்ணி பாட்டிலாம் எடுத்து கொடுத்து ஆம்புலன்ஸை வர வச்சு ஆம்புலன்ஸ் ரெடியாக இவங்களோட போனதுனால பிரச்சனை இல்லாமல் உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு போனாங்க.
ஆமா,
ஸோ எல்லாமே நடந்துச்சு. பட் அங்கே காவல்துறை ரொம்ப குறைவாக இருந்திருக்காங்க. காவல்துறை இல்லைங்கிறதையும் பெரிய வருத்தமாகவும் ஆத்திரமாகவும் பேசினார். இப்படி எல்லாத்தையும் தாண்டி அது செந்தில் பாலாஜி மண்ணுங்கிறது ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. ஏன்னா அங்கே திருவாரூரில் போய் கலைஞர் மண்ணில் அவ்வளோ பெரிய கூட்டத்தை அவர் கூட்டினது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு எனக்கு. ஏன்னா கலைஞருங்கிறது காலத்தால் அழிக்க முடியாத ஒரு இமயமலை அது. அங்கே போய் அவ்வளோ பெரிய கூட்டத்தை இது வரைக்கும் நாங்கள் 15 வருஷமாக அப்படி ஒரு கூட்டத்தை பார்த்ததே இல்லைன்னா சொல்கிறாங்க. ஸோ அப்படி ஒரு கூட்டத்தை அங்கே காட்டி மாஸ் பண்ணிட்டு வந்துட்டார். அதற்கப்புறம் வந்து இன்னைக்கு ரொம்ப ஆக்டிவாக இருக்கிற ஒரு முன்னாள் அமைச்சர்னா செந்தில் பாலாஜி தான். அவர் வந்து அமைச்சராக இருக்காரோ இல்லையோ, அவர் தான் அமைச்சர். ஸோ அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு செல்வாக்கா இருக்காரு.
அமைச்சர் இல்லைன்னாலும் அவர் தான் அமைச்சர், அவர் தான் கண்ட்ரோலு. ஒட்டுமொத்த இந்தியாவே திரும்பி திரும்பி பார்க்க வச்சார் கரூர் பேர்.
ஆமாம்மா, நீங்கள் அவர் நடத்துகிற ஒவ்வொரு கூட்டத்தையுமே பிரம்மாண்டமாக நடத்தி சிக்கல் இல்லாமல் நடத்துறதுல அவர் எப்பவுமே கில்லாடி. அதே மாதிரி வந்து கூட்டணி அமைப்பதும் வேறு கட்சியிலிருந்து ஒருத்தர் இங்கே கொண்டு வர்றதும் எல்லா வேலையுமே அவர் ரொம்ப சிறப்பாக செய்யக்கூடியவர். அவர் ஏரியாவில் போய் ஒரு மாஸ்க் காட்டுறதுங்கிறதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. அது இன்னைக்கு ரொம்ப பிரமாதமாகவே பண்ணியிருக்காங்க. மக்களை தான் சொல்லணும். ஏன்னா மக்கள் வந்து அவ்வளோ திரண்டு எழுந்து அங்கே வந்து நிற்கலன்னா இந்த பெருமை விஜய்க்கு வந்திருக்க போகிறதில்ல. எங்கே திரும்பினாலும் தலைகளாக இருக்குது. அப்படி ஒரு பெரிய கூட்டம். அந்த கூட்டத்தை பார்த்து தான் அவருக்கு பெரிய நம்பிக்கை வந்துருச்சு. இதுக்கு முன்னாடி வந்து அவர் ஏடிஎம்கேவெல்லாம் தொடவே இல்லை.
ஆமா.
என்ன காரணம்னா, ஒருவேளை நாளைக்கு இந்த சீட்டு பயன்படும்னு கூட வச்சிருக்கலாம். இந்த ஒரு ஜோக்கரை ஒன்று வச்சிருக்க மாதிரி, அதுவே தேவையில்லை தூக்கி போடு அப்படிங்கிற அளவுக்கு வந்திருக்கிறாருன்னா இந்த மக்கள் கொடுத்த நம்பிக்கை தான். இன்னும் அடுத்தடுத்த மீட்டிங்கில் அவர் எந்த குறையும் இல்லாமல் அதை நடத்தணும்.
கலைஞர் அவருடைய சொந்த ஊர் திருவாரூர்லேயே பெரிய கூட்டத்தை காட்டினாரு. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேயே கொங்கு தான் வந்து திமுக சவாலா இருந்தது. அந்த கொங்குல வந்து பெரிய வெற்றியை நாடாளுமன்ற தேர்தல் பெற்றுக் கொடுத்தவர் செந்தில் பாலாஜி அவர்கள் தான். ஸோ அந்த கோட்டைக்கும் போயிருக்காரு இல்லையா? அதுவும் வட சென்னைக்கு போக வேண்டியதை மாத்திட்டு கரூருக்கு போயிருக்காரு இல்லையா? ஸோ அதான் பிளானா, vijay அவருடைய பிளானா?
இன்னொன்று, அவர் இந்த செல்வாக்கை வந்து வெறும் திமுகவுக்கு காட்டணும்னு அவர் நினைக்கல, தமிழ்நாட்டை தாண்டி டெல்லி வரைக்கும் காமிக்கணும்னு அவர் நினைக்கிறார். ஏன்னா இப்போ அங்கிருந்து அவருக்கு என்ன அடக்குமுறை என்னங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாதுல்ல. ஏன்னா இப்போ திடீர்னு இந்த வருமான வரித்துறை அந்த 1.5 கோடி ரூபா விஷயத்தை தோண்டி எடுக்கிறாங்க.
ஆமா,
ஸோ பல விஷயங்கள் இருக்குது. பிஜேபிக்கும் திமுகவுக்கும் இடையில உள்ளார ஒரு அண்டர் கனெக்ஷன் இருக்குன்னெலாம் அவர் சொல்கிறாரு. அங்கேருந்து இவருக்கு ஏதாவது அழுத்தம் கொடுப்பதற்கான முயற்சிகள் நடக்குதா? ஒருவேளை அவர் அது காதில் வாங்கிக்கிட்டு நான் என்னுடைய பவரை காமிக்கிறேன்னு இறங்குறாருன்னெலாம் தெரியல. பட் பர்பஸாகவே நீங்கள் சொன்ன மாதிரி யாரெல்லாம் திமுகவில் முக்கியமான தலைகளோ அந்த பக்கம் அவர் போகணுங்கிற முடிவு எடுத்து சுற்றுப்பயணத்தை மாத்துறாரு. ஆக்சுவலாக இன்னைக்கு வந்து ஒரு சேலம் தான் முதல்ல பிளான் பண்ணது. அப்புறம் அது வேண்டான்ட்டு திடீர்னு கரூர் வராரு.
வட சென்னை திருவள்ளூர் பிளான் பண்ணியிருந்தாங்க, அதுக்கப்புறம் மாறினது நினைக்கிறேன்.
ஆமாம், ஸோ அந்த மாதிரி மாறி வராங்க. ஸோ அதனால் அந்த பயண திட்டத்தையே அவர் மாத்துறாருன்னா அப்போ என்ன காரணம்னு தெரியல.
நீங்க சொன்னது மாதிரி அதிமுகவே இன்னைக்கு அட்டாக் பண்ணியிருக்காரு. அம்மா அம்மான்னு சொல்லி அவங்க பேரே இது பண்ணிட்டீங்க. பாஜகவோட சேர்ந்து வந்து அவங்க என்ன பண்ணாங்க, நீட்ல இருந்து நிறைய விஷயங்களை துரோகம் பண்ணிட்டாங்க, ஓப்பனா உடச்சு பேசிட்டாரு.
கூட்டணி வச்சா இப்போ 10ஓடு 11 நீயும் ஒரு ஆளான்னு கேட்க ஆரம்பிச்சிருவாங்க மக்கள். அவ்வளோ பேசுனா இன்னைக்கு அந்த கட்சியோட கூட்டணி வைக்கிறேன்னா நீ ஒரு சராசரி அரசியல்வாதியான்னு கேட்குறாங்கல்ல.
ஆமா,
அப்போ அவர் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கார். இவங்க வேணாங்கிறதுல ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கார்.
கிட்னி திருட்டு இந்த விஷயத்தை வந்து அவர் பேசல. ஏன்னா பெரம்பலூர் போகும்போது பாத்தீங்கன்னா அரியலூர்லலாம் சரியா பேசல, திருச்சியிலையும் போகும்போது அதை வந்து டீட்டெயிலா பேசணும் அப்படிங்கிறதான் பலரோட குரலா இருந்தது. நாமக்கல் மாவட்டத்துல தான் அதிகமான மக்கள், அந்த விசைத்தறி ஓட்டுற மக்கள் வந்து அதிகமாக பாதிக்கப்பட்டிருந்தாங்க. இன்னைக்கும் அந்த விஷயத்தை வந்து பூதாகரமா பேசி வெளியில கொண்டு வராருன்னு பார்த்தோம்னா இன்னைக்கும் பாத்தீங்கன்னா பட்டும் படாம அப்படியே தொட்டு தொடாம பேசிட்டு போயிட்டார் இல்லையா? இது எப்படி ஒரு விஷயத்தை வந்து சீரியஸா அணுக மாட்டார் அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்குது இல்லையா?
அதுதான் ஒரு இன்டெப்த்தாக போகணும். இப்போ ஒரு விஷயத்தை எடுத்தாருன்னா குறைந்தது ஒரு 10 வரியாவது அதை பற்றி அவர் பேசணும். அவர் 2 வரி 3 வரியில அதை கடந்து போயிடுறாரு. அது மட்டும் அவர் மாற்றிக்கணும். ஆனால் அவர்கிட்ட இருக்கிற பிரச்சனை என்னன்னா, அவர் ஒரு கோர்வையாக ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு வராரு அல்லது மனப்பாடம் பண்ணிட்டு வராருன்னா அங்கே எங்கேயாவது டிஸ்டர்ப் ஆகிட்டாருன்னா அது ஸ்டாப் ஆயிடுது. ஸோ அந்த மாதிரி ஒரு பிரச்சனை அவர்கிட்ட இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது இது ஆரம்ப காலத்தில் ஒரு பயிற்சி காலமாக தான் இதை நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. அப்போ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை எடுத்துகிட்டு வந்தாருன்னா எதையுமே கிளியராக அவர் சொல்ல முடியாத ஒரு சிக்கலுக்கு ஆளாயிருவார். ஸோ அதனால தான் அவர் வந்து எல்லாத்தையும் ரொம்ப கொஞ்சம் கொஞ்சமாக தொட்டுக்கிட்டே போகிறாரு. எதிர்காலத்தில் மாற்றிப்பதற்கு நிறைய வாய்ப்பு.
குறிப்பா மீன்வள பல்கலைக்கழகம் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இல்லைன்னு சொன்னாரு. அதுக்குமே பாத்தீங்கன்னா அவங்க தரப்புல இருந்து அதெல்லாம் இருக்குன்னு சொல்லி பதிலடி கொடுத்தாங்க. இன்னைக்குமே பாத்தீங்கன்னா சென்னை மாகாண முதல்வர் அவருக்கு வந்து மணிமண்டபம் கட்டணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை பேசுறாரு. ஆனா ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே கட்டி முடிச்சிட்டாங்க, இன்னும் ஓப்பன் தான் பண்ணல அப்படின்னு சொல்றாங்கன்னா எழுதி கொடுக்குறவங்க சரியா எழுதி கொடுக்க மாட்டாங்களா, இல்லைன்னா அது ஏன் இந்த மாதிரி தவறுகள் தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்கு?
ஆமா, இப்போ அவருக்கு தகவல் சொல்றவங்க சரியா சொல்லலன்னு தான் அதை நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா இப்போ அந்த தொகுதியை சார்ந்தவர்கள்ட்ட தான் அவர் கேட்க முடியும், இப்போ உங்க ஊர்ல என்னப்பா பிரச்சனை அப்படின்ட்டு. இப்போ அவங்க சொல்றதை வச்சு தான் அவர் பேச முடியும். ஏன்னா எல்லாரும் எல்லா தொகுதியை பற்றி தெரிஞ்சிருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு அரசியல் கட்சி தலைவர் தெரிஞ்சுக்கணும். ஆனால் அதுக்கு இது காலம் கிடையாது. இன்னும் ஒரு பல பல பயிற்சிகள் இருக்கு. இன்னொரு 20 வருஷமாவது இங்கே டிராவல் பண்ணாதான் இந்த ஊர்ல என்ன பிரச்சனை அந்த ஊர்ல என்ன பிரச்சனைங்கிறத அவர் தெரிஞ்சுக்க முடியும்.
சரி.
அப்போ இது ரொம்ப ஆரம்ப நிலைங்கிறதுனால அதை நம்ம மன்னிச்சிடலாம். ஆனால் அங்கே கூட இருக்கிறாங்க எவ்வளவு தத்தியா இருக்காங்கிறது தான் நம்ம இந்த நேரத்தில் பார்க்க வேண்டியதாக இருக்கு. குறைந்தபட்சம் அவங்களையாவது அவர் கண்டிக்கணும். இப்போ அவங்கள கூப்பிட்டு, என்னையா நீ இது மாதிரி பண்ணி வச்சிருக்க, எனக்கு தானே அசிங்கமாக போச்சுன்னு கேட்டாருன்னா நாளைக்கு அடுத்த சுற்றுப்பயணம் போகும்போது அங்கே இருக்கிறவங்க தலைவர் திட்டுவாருன்னு கொஞ்சம் பயந்து ஒரு வேலையை பார்ப்பாங்க.
ம். ம். ம்.
நான் என்ன சொல்கிறேன், ஒருத்தர்கிட்ட கேட்டதோட நிறுத்தாமல் அங்கே இருக்கிற பத்திரிகையாளர்கள் அந்த மாதிரி உங்களுடைய நல விரும்பிகள் நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா?
ஆ.
ஸோ அவங்கள்ட்ட கூட கேட்கலாமே, என்னப்பா பிரச்சனைங்கன்னா அவங்க சொல்ல போகிறாங்க. ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் அவருடைய தொடர்புகளை விரிவுபடுத்தணும்.
இவருமே கிராஸ் செக் பண்ண வேண்டிய ஒரு நிலை வந்துருச்சு இல்லையா? ஏன்னா தொடர்ச்சியா குறிப்பா பாத்தீங்கன்னா இன்னொரு விமர்சனம், தொடர்ச்சியா டிவிக்கு, அதாவது டிவி சேனல்களுக்கு மீடியா கொடுக்குற அவுட்புட் பாத்தீங்கன்னா கிளியராகவே இருக்க மாட்டேங்குது.
கட்டாயமாக பண்ணணுங்க, கட்டாயமாக பண்ணணும்.
தொடர்ச்சியா எல்லா இடத்துலயுமே ஒரு இடைஞ்சல் வந்துட்டு இருக்குது. ஆனா அது சரி செய்ய முயற்சி பண்றாரு. ஆனா தொடர்ச்சியா அந்த சிக்கல் நடந்துட்டு இருக்கு இல்லையா? இதுக்குமே பாத்தீங்கன்னா திமுகவோட சதின்னு சொல்றாங்க. ஆனா
உள்ளபடியே நல்ல எக்யூப்மெண்ட் தான் அவங்க வாங்கியிருக்காங்க. ஆக்சுவலாக பஞ்சாப்லேருந்து ரொம்ப ஸ்பெஷலான எக்யூப்மெண்ட்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுருக்காங்க.
காஸ்ட்லியானது வாங்கி.
அந்த இதை ஹேண்டில் பண்ணுகிற அளவுக்கு ஒரு அறிவான ஆள் அங்கே இல்லை, அந்த டெக்னாலஜி தெரிஞ்சவர் அங்கே இல்லை.
ம். ம்.
அப்போ பர்மனெண்ட்டாக ஒருத்தரை வந்து அவங்க ஃபிக்ஸ் பண்ணி போகிற இடமெல்லாம் கூட்டு போகிறது சரியாக இருக்கும். சென்னையில் வந்து ஒருத்தரை கூப்பிட்டு அவங்க ஐடியாலாம் கேட்டிருக்காங்க. அவர் தான் அதுக்கப்புறம் எல்லாமே சரி பண்ணி கொடுத்து நம்பரெல்லாம் போட்டு கொடுத்துட்டு வந்துட்டார்.
ஓகே.
இந்த நம்பர் இவருக்கு, இந்த நம்பர் இவருக்கு, இதோட கனெக்ஷன் இங்கே இருக்குது, இதோட கனெக்ஷன் இங்கே இருக்குன்னு எல்லாத்தையும் வந்து படம் வரைஞ்சி ஒரு ரெண்டாவது படிக்கிற பிள்ளை கூட புரிகிற அளவுக்கு கொடுத்துட்டு வந்துட்டார்.
ம்.
இது எதையுமே பிடுங்காதீங்க, ஃபிக்ஸ் பண்ணது அப்படியே இருக்கட்டும், ஏன்னா மாற்றி சொருவிட்டா கூட மைக்கு வேலை செய்யாதுங்கிற அளவுக்கு சொல்லி கொடுத்துட்டு வந்துட்டார்.
ம்.
அவரையே அவங்க கூப்பிட்டு போகலாம்.
ம்.
அவரையே வந்து நீங்கள் வாங்க எல்லா சுற்றுப்பயணத்துக்கும் எங்கள் கூட இருங்கன்னா போகிறவர் தான்.
ம்.
பட் அவங்க அதை ரொம்ப அழுத்தம் கொடுக்காம விட்டாங்க. சரி, அதான் எல்லாம் சொல்லி கொடுத்துட்டாரு, நாங்களே பார்த்துக்கிறோன்னு கிளம்பி போனதனுடைய விளைவு தான் இந்த மாதிரி சின்ன சின்ன சிக்கல்.
ம்.
இப்போ காலையில் அவர் பேசுனது கூட ஏன் டிஸ்டர்ப் பண்ணாருன்னா, அவர் பேசுறது அவருக்கே கேட்குது.
ம்.
அப்போ என்னடான்னு குழம்பும் போது மனப்பாடம் பண்ணி வச்சது மறந்து போயிடுது.
ம்.
இந்த பிரச்சனையை தான் அவர் வந்து பேச வந்தது சரியாக பேச முடியாமல் போகுது. அப்போ யார் சரியானாலும் அவங்கள கூப்பிட்டு போயிடணும்.
குறிப்பா இன்னைக்கு கரூர்ல சாயந்தரம் பேசும்போது பாத்தீங்கன்னா செந்தில் பாலாஜி விமர்சனம் பண்ணும்போது பாட்டாவே பாடிட்டாரு.
பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபான்னு சொல்லிட்டு.
இப்போ திராவிட இயக்க மேடைகள் எல்லாம் இதுதானே பல காலமாக நம்ம கேட்டு வளர்ந்துருக்கோம். அது ஒரு டாக்டிஸ் தான். நீங்கள் எவ்வளவுதான் மணிக்கணக்கில் பேசினா கூட 4 வரியில பாடுறது டக்குன்னு பதிஞ்சிரும். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை அவர் கையில் எடுக்கிறாரு. இன்னொன்று, அந்த மக்களோடு நீங்கள் ஒரு அவனை எங்கேஜாக வச்சுக்கணும். அந்த பேச்சுங்கிறதே ஒரு இடத்துல சிரிக்கணும், ஒரு இடத்துல சிந்திக்கணும், ஒரு இடத்துல கை தட்டணும், அப்படி தானே இருக்கணும் அது. ஸோ அதெல்லாம் தெளிவாக தான் பண்ணியிருக்காரு. முக்கியமாக அந்த 10 ரூபா பாட்டு வந்து இன்னும் எவ்வளோ காலத்துக்கு பாட போகிறாங்கன்னு தெரியல.
அது பட்டிமன்ற பேச்சாளர் மாதிரி வளவலன்னு இல்லாம இவர் பேசுறது கரெக்டான ரூட்ல தான் போறாருன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா 10 நிமிஷம் தான் பேசுறாரு எல்லா இடத்துலயும் அதிகபட்சமா.
அதுவே போதுங்கிறேன் நான்.
போதும்.
இன்னைக்கு இன்ஸ்டாகிராம் காலத்தில் இருக்கோம் நம்ம.
ஓகே.
ஒரு காலத்தில் கலைஞர் பேசினார், வைகோ பேசினார், 2 மணி நேரம் 3 மணி நேரம் உட்காந்து கேட்டோம், ரசித்தோம்.
ஆமா.
அந்த காலம் எல்லாம் மறைஞ்சிக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு அவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு யாருமே தயாராக இல்லை. டக்குன்னு செல்போன் எடுத்து நோண்ட ஆரம்பிச்சிடுறேன். ஸோ அப்படி இருக்கும்பொழுது 10 நிமிஷங்கிறது அதிகபட்சம். நீங்கள் அதுக்குள்ளே சொல்லிடலாம் சொல்ல வந்தது. ஒருவேளை இன்னும் கொஞ்சம் பிரச்சனை ஜாஸ்தியாக இருக்குது, அதை இன்னும் நிறைய பேசணும்னா நீங்கள் இன்னும் 10 நிமிஷம் எடுத்துகிட்டு பேசலாம். அது போதும். அடுத்த கட்ட தலைவர்கள் வேணா நின்று மணிக்கணக்கில் பேசலாம். இப்போ ராஜ்மோகன் மாதிரியான தலைவர்கள் அங்கே உருவாகிட்டு இருக்காங்க. அவரெல்லாம் மைக்கை பிடிச்சி ஒரு 3/4 மணி நேரம் இதுதாங்க பிரச்சனை நாட்டில்னு சொல்கிறதுக்கு விடலாம். அது ஒரு பக்கம் நடக்கலாம். பட் தலைவராக இருக்கிறவர் அது போதும்னு தான் நானும் நினைக்கிறேன்.
புதுசா ஏதாவது பேசுங்க, புதுசா ஏதாவது பேசுங்கன்னு கேக்குறாங்க. நான் என்ன அமெரிக்காவுக்கு என்ன இதா போட முடியும், ரோடா போட முடியும், அந்த மாதிரிலாம் வந்து அவர் பேசுறாரு இல்லையா? இது வந்து ஒரு மெச்சூரிட்டியான ஸ்பீச்சா பாக்குறீங்களா?
அல்ல, அதுதான் அது அவர் cinema மாதிரியே அவருடைய ஸ்பீச்சையும் ரெடி பண்ணுறாங்க. ஒரு cinema ன்னா இதில் ஒரு ஏரியாவில் இது இருக்கும் அது இருக்கும்லாம் அப்படியே அடுக்கடுக்காக அடுக்குவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்து ஃபன்னாக சில வார்த்தைகள் இருக்கட்டுமேன்னு அவர் போடுறாரு. பட் அவர் கொஞ்சம் இன்னும் நிறைய விஷயங்கள் பேசணும்னு எதிர்பார்க்கறதுல தப்பு இல்லையே.
ஓகே.
ஒருத்தர் வந்து இதை விட்டுட்டாரே அதை விட்டாரேன்னா தோணும் கேட்குறவங்களுக்கு. அதையும் பேசினா நல்லா இருக்கும்னு ஒரு சஜஷன் சொல்லும்போது அவர் சரி ரைட்டு, அது அவர் என்ன
அட்லீஸ்ட் அதை எடுத்துக்காட்டினாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு ஏதோ நோஸ் கட் பண்ற மாதிரி இந்த மாதிரி பதில் சொல்லும்போது
இல்லை, அது நோஸ்கட்னு எடுத்துக்க முடியாது. ஏன்னா அதே கூட்டம் தானே கை தட்டுது.
ஓகே.
அவரு இன்னும் பேசலான்னு
இல்ல, அவர் வந்து சில அரசியல் விஞ்ஞானிகள்லாம் வந்து உட்காந்து பேசுறாங்க, புதுசா ஏதாவது பேசுங்க பேசுங்கன்னு அவங்களுக்காக தானே இதெல்லாம் சொல்றாரு இந்த விஷயங்கள்லாம்.
அது ஒரு பக்கம் அவரை விமர்சிப்பவர்களுக்கு அது ஒரு பதிலடியாக கூட இருக்கலாம். பட் இருந்தாலும் அவரால் என்ன முடியுமோ அதுதானே செய்ய முடியும். ரொம்ப ஒரேடியாக வந்து நீங்கள் வரலாற்று குறிப்புகள்லாம் கையில் வச்சுக்கிட்டு அப்படிலாம் முடியாது. இல்லை, இன்னும் காலங்கள் நிறைய இருக்குது.
ஓகே.
எடுத்தோடனே ஒரு 2வது படிக்கிற பையனை வந்து நீங்கள் IAS எழுதுனா எப்படி எழுத முடியும்? இப்போதானே வந்திருக்காரு.
குறிப்பா பேசும்போது பாத்தீங்கன்னா 2-3 வாரத்துக்கு முன்னாடி நானே யோசிச்சேன், என்னடா இது விட்டு போயிடலாமா, நான் உங்களெல்லாம் பார்க்கும்போது தான் தோணுது ஒரு கை பார்த்துடலாம் அப்படிலாம் வந்து பஞ்ச் டைலாக்கா பேசுறாரு இல்லையா? இதெல்லாம் எப்படி எடுத்துக்கிறீங்க?
இல்லைங்க, ஒரு பக்கம் அவங்களுக்கு உற்சாகம் கொடுக்குறாருங்கிறத தாண்டி அவரே உற்சாகமாயிட்டாருங்கிறது தான் உண்மை.
ஓகே.
இப்போ அந்த கூட்டத்தை பார்க்கும்போது அவருக்கு ஒரு பெரிய நம்பிக்கை வருது. நம்ம சில பேர் வந்து சதவீத கணக்கு சொல்கிறாங்க, 10%, 12, 18, 25லாம் ஆளாளுக்கு ஒன்று சொல்கிறாங்க. அது எல்லாமே அங்கே அவர் பார்க்கும்போது வேற ஒரு கணக்காக தெரியுது அவருக்கு. அதனால தான் அவர் தைரியமாக எந்த கூட்டணியுமே வேணாம், நாம் தனியாக நின்னா ஜெயிப்போங்கிற முடிவுக்கு அவர் வர்றாரு. இன்னொன்று, தனியாக நின்று ஒரு ஸ்ட்ரென்த்தை நிரூபிக்கிறது எப்போவுமே நல்லது தான்.
ஓகே.
ஏன்னா இங்கே வந்து பல கட்சிகள் பல கூட்டணிகளை வைக்கும் பொழுது இவங்களுடைய ஒரிஜினல் ஸ்ட்ரென்த் என்னங்கிறது யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. எனக்கு இவ்வளோ எனக்கு இவ்வளோன்னு அவங்களே நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு இவ்வளோ பெரிய கூட்டத்தை வச்சிருக்கிறவர் ஒரு ஸ்ட்ரென்த்தை காமிச்சிட்டாருன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் அவருக்கான மரியாதைங்கிறதே வேறையாக தான் இங்கே இருக்க போகுது. சொல்ல முடியாது, இது மக்கள் என்ன முடிவெடுத்திருக்காங்கிறது தெரியாது. இன்னொரு 7-8 மாதம் இருக்குது, இதற்குள் என்ன வேணாலும் இங்கே நடக்கலாம். ஒருத்தர்
நம்பிக்கையா சொல்றாரு, 6 மாசத்துல ஆட்சிகள் மாறலாம், காட்சிகள் மாறும்னு சொல்லிட்டு இப்பயே உறுதியா சொல்றாரு.
சொல்றாருங்க, அதை வந்து அவ்வளவு நிம்மதியாக அவரை கொண்டு வந்து உட்கார வச்சிருவாங்களா? இங்கே எவ்வளவு இடைஞ்சல்கள் இருக்கும், அவர் மீது எவ்வளவு அவதூறுகளை கிளப்புவாங்க, எவ்வளவு ஆதாரங்கள்னு சொல்லி வெளியில போடுவாங்க. இன்னைக்கு ஏஐ வந்துருச்சு, ஒருத்தரை ரொம்ப ஈஸியாக காலி பண்ண முடியும். இது உண்மையான வீடியோ தான் ஒன்று போடுறாங்கன்னு வைங்க, அதை நம்புறதுக்கு ஒரு கூட்டம் இங்கே இருக்கும். அப்போ ஒரேடியாக ஒருத்தரை வந்து அடித்து துவம்சம் பண்ணுறதுக்கான விஷயங்கள்லாம் இங்கே இருக்குது. அப்போ அதெல்லாம் எதிர்த்து இந்த புயல் காற்றுல எதிர்த்து நிற்கிற மாதிரி ஒரு ஆள் நிற்கணும். ஸோ அதெல்லாம் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம்.
தொடர்ச்சியா கூட்டம் அவ்வளவு கூட்டம் வருது, அது ஓட்டா மாறுமா? எல்லா நடிகர்களுக்கும் வர கூட்டம் தான், விஜய்க்கு மட்டும் என்ன ஸ்பெஷலா வருது? ஏன் கோயம்புத்தூர்ல பாத்தீங்கன்னா தனுஷ்க்கு அவ்வளவு பெரிய கூட்டம் வந்துச்சு. ஸோ இப்படிலாம் ஒரு கம்பேரிசன் நடக்குது இல்லையா? மற்ற நடிகர்களோட vijay எங்க வேறுபடுறாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லைங்க, அதெல்லாம் வந்து அந்த கூட்டத்தை வேடிக்கை பார்க்க வந்தது.
ம்.
இப்போ தனுஷை வேடிக்கை பார்க்க வந்தவங்க யாராவது அங்கே மயக்கம் போட்டு விழுந்தாங்களா?
ம்.
யாராவது உயிருக்கு ஆபத்தான நிலையில் அங்கே இருந்தாங்களா? இல்லை இல்லை, அவன் கூட்டம் இருந்தால் கிளம்பி போயிடுவான். ஐயா இந்த கூட்டத்தில் போய் நிற்கிறதான்ட்டு போயிடுவான். அதுதான் சினிமாக்காரர்களை ரசிக்க வந்த கூட்டம்.
ம்.
ஆனால் எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் நாங்கள் போய் நிற்போன்னு ஒருத்தன் வர்றான்ல, அதுதான் ஓட்டம் வரும்.
ம்.
அதுதான் இங்கே நிறையா வருது.
ம்.
அவன் அவ்வளோ வெயிலில் நிற்கிறான், மழை பெஞ்சாலும் நிற்பான், இடி இடித்தாலும் நிற்பான், பட்னி கிடந்தாலும் பட்னி கிடக்கிறேன்னு நிற்கிறான். அப்போ அவன் எப்படி ஓட்டு போடாமல் போவான்?
vijay பார்க்கணும்னு வந்த கூட்டம் இல்ல.
வேடிக்கை பார்க்க வந்த கூட்டமாக இருந்தால் போயிடுவான், தூரத்துல நின்று பார்த்துட்டு போயிடுவான்.
ஓகே.
இல்லை கூட்டமாக இருந்ததுன்னா டிவியில் பார்த்துக்கிறேன்னு போயிடுவான்.
ம்.
அவன் அங்கே வர்றதே ஏதோ ஒரு ஆத்மார்த்தமான ஒரு கனெக்ஷனில் தான் வர்றான். நீங்கள் இந்த பல சேனல்களில் இந்த தனி அங்கே வர்றவங்கள தனித்தனியாக எடுத்து பேசுகிறாங்க.
பேசுறாங்க.
அவங்களாம் பேசுகிறத கேட்கும்போது ஆச்சரியமாக இருக்குது. ஒரு நடிகர் மேலே இவ்வளவு அன்பு வச்சுருக்காங்களே இந்த கூட்டம், ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. எங்கள் வீட்டு பிள்ளைங்கிறாங்க. ஒரு அம்மா சொல்கிறாங்க, என் கணவர் இறந்த பிறகு நான் எந்த நிகழ்ச்சிக்கும் போனது கிடையாது அப்படிங்கிறாங்க. அவங்க வந்து தவெக துண்டு எனக்கு கொடுங்க, நான் போட்டுட்டு வர்றேங்கிறாங்க. ஸோ ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது.
எதிர்பார்க்குறாங்க vijay அவர்கள்ட்ட.
எதிர்பார்க்குறாங்க, ஏதோ ஒன்று அவர் செய்வாருன்னு அவங்க நம்புகிறாங்க.
கூட்டம் ஓட்டா மாறுமா அப்படிங்கிற விமர்சனம். அதையும் தாண்டி வந்து இந்த கூட்டத்தெல்லாம் எப்ப அரசியல் படுத்த போறாரு, அவர் ஃபர்ஸ்ட் அரசியல் பண்ணணும், அதுக்கப்புறம் அந்த கூட்டத்தை அரசியல் படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் வந்துட்டு இருக்கு.
ம்
இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா காலையில அவர் தம்பி நல்லா பேசினாரு, சீமான் பத்திலாம் புள்ளி விவரமா புட்டு புட்டு வச்சாரு. கடைசியில பாத்தீங்கன்னா ஓசூருக்கு எதுக்கு அவ்வளவு நல்ல திட்டம், அது வந்து ஏதோ இந்தியாவில வேற மாநிலம் மாதிரி ஓசூர் பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்காரு இல்லையா? சோ இந்த விஷயங்கள்லாம் மேனேஜ் பண்ணல, எல்லாம் வந்து இது ட்ரால் மெட்டீரியல் ஆகிட்டு இருக்குல்ல தொடர்ச்சியா.
இல்லை, அவங்க செய்தி தொடர்பாளர்கள்னு சில பேரை நியமிச்சிருக்காங்க.
ம். ம்.
நீங்கள் அவங்கள தான் கூப்பிட்டு டிவி சேனலில் பேசணும்.
ம்.
யாரோ ஒருத்தரை கூப்பிட்டு உட்கார வச்சு அவர் வந்து தாவேக்காவனுடைய அத்தாரிட்டிங்கிற மாதிரி கேட்கும் பொழுது இந்த மாதிரி விஷயங்கள் நடக்க தான் செய்யும்.
ம்.
அப்போ அதுக்காக தானே அவங்க செய்தி தொடர்பாளர்கள்னு அறிவிக்கிறாங்க. அப்போ அவங்க பேசுகிற கோமாளித்தனங்களுக்கு அவர் எப்படி பொறுப்பாக முடியும்? இன்னொன்று வந்து உள்ளபடியாக அவங்கள அரசியல் படுத்துவதுங்கிறது இன்றைக்கி நடக்கிற விஷயமே கிடையாது. அது வந்து பனைமரம் வைக்கிற மாதிரி அது மெல்ல வளர்ந்து தான் வரும். அது அவருக்கும் தெரியும். அதனால் வேறு வழி இல்லை. இதை அப்படியே இந்த கூட்டம் வந்து கையில் ஓட்டு இருக்குது, அது ஒன்று தான். இந்த ஓட்டு தான் ஆயுதமாக இருக்கே தவிர அவனுடைய அறிவு கிடையாது, அவனுடைய அறியாமையும் கிடையாது. ஸோ அதனால் அது அவருக்கும் தெரியும். உடனே எல்லாம் அவங்கள சரி பண்ணிக்கவே முடியாது.
மதுரையில பேசும்போது மதுரை தெற்கு, மதுரை மேற்கு, திண்டுக்கல் 234 தொகுதியில என்னோட முகத்தை பார்த்து ஓட்டு போடுங்கன்னா அது பேசுறதுக்கு நல்லா இருக்கும், ஒரு டைலாக்கை கேட்கும்போது நல்லா இருக்கும். ஆனா ரியாலிட்டியை பார்க்கும்போது விஜய்க்கு ஓட்டு போடுவாங்க கண்டிப்பா. ஆனா விஜய் சொல்ற ஒரு வேட்பாளருக்கு அங்க நடக்கிற நிறைய உள்குத்து இருக்கும், அங்க கட்சிக்குள்ளேயே நிறைய உள்குத்து வேலையெல்லாம் நடக்கும். ஸோ அதையெல்லாம் தாண்டி நிறைய சிக்கல்கள் வரும் இல்லையா? அதெல்லாம் எப்படி எதிர்கொள்ள போறாங்கன்னு நினைக்கிறீங்க?
எம்ஜிஆர் எப்படி ஜெயிச்சாரு? எல்லா தொகுதியிலும் எம்ஜிஆர் இருந்தார். எம்ஜிஆர் நிற்பதாக கருதி தானே ஓட்டு போட்டாங்க.
ஆனா அவருக்கு ஒரு 20-30 வருடங்கள் அதுக்கு முன்னாடி அரசியல் அனுபவம் இருந்துதானே தனி கட்சி ஆரம்பிச்சார்.
இருக்கட்டுமேங்க, எம்ஜிஆர் இல்ல எல்லா தொகுதியிலும் நின்னது எம்ஜிஆருக்காக நின்றவர்கள் தானே.
பாதி பேர் திமுகல இருந்து வந்தவங்க தானே, அவங்களும் அரசியல்ல இருந்து வந்தவங்க தான். அப்போ
இருக்கட்டுமே, என்னதான் இருந்தா கூட முகம்ங்கிறது ஒருத்தர் தான்.
ஓகே.
கலைஞர் இருக்கும்போது கலைஞர் தான் முகம், எம்ஜிஆர் இருக்கும்போது எம்ஜிஆர் தான் முகம். அவருக்காக விழுகிற ஓட்டுகள் தான். அதனால அது மட்டும் என்ன, விஜய்னு வரும்போது மாறுது, எல்லாருக்கும் அதே ஃபார்முலா தானே. அப்போ விஜய்னு சொல்லும்போது மட்டும் ஏன் மாறணும்? அதெல்லாம் கிடையாது.